இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி முழுமையாக பார்த்துடலாம். பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்த்துருவோம். மன அமைதிக்கும் மன அழுத்தத்திற்கும் காரணங்களை தீர்த்துருங்க கடகராசி அன்பர்கள். ஏன்னா இதன் மூலம் மட்டுமே உங்களை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சிருக்க முடியும், வெற்றியும் பெறுவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆற்றல் அதிகம் தேவைப்படுது. ராகு ஒன்பதாவது வீட்டில் இருக்குது. வாரத்தின் ஆரம்ப நாட்களில் பல வழிகளில் பணம் சம்பாதிப்பதில் முழு வெற்றி பெறுவீங்க. வியாழன் பத்தாம் வீட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் உறவினர்களுக்கு தேவையான பண உதவிகளை செய்யலாம். ஆனால் சரியான நேரத்தில் பணத்தை திருப்பி தராதவர்களிடம் கடனாக பணம் கொடுப்பதை தவிர்த்துருங்க. இல்லைன்னா இந்த முறையும் உங்கள் பணம் சிக்கிக்கிறோம். நீங்கள் அடிக்கடி மற்றவங்களுக்கு உங்கள் திறனை விட அதிகமாக வாக்குறுதி அளிக்கிறீங்க. அதனால நீங்கள் விரும்பாமல் கூட சிக்கலில் சிக்கிறீங்க. ஆனால் இந்த வாரம் நீங்கள் அதை தவிர்த்துருங்க. இல்லைன்னா உங்கள் சான்றுகளை இழக்க நேரிடும். அதனால நீங்கள் முடிக்கக்கூடிய வேலையை மட்டுமே உறுதியளிக்கணும். மூன்றாம் வீட்டில் கேது இருக்குது. உங்கள் சமூக மரியாதை கூடும். ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபட போகிறீங்க. அதன் பலன் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற உதவும். இந்த வாரம் கல்வி சம்பந்தமாக வெளிநாடு பயணமும் போகலாம். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த வாரம் கடினமாக உழைக்க உங்களை தூண்டப்படுது. அதனால கடினமாக உழைச்சி முன்னேறுவீங்க. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பெருமைப்படுத்துவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யணும்.
கடகராசி என்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த வாரத்தில் சுமூகமான வாரம்தான். புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. இந்த வாரத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடும். குழப்பமான எண்ணங்கள் சில நேரம் வந்து போகுது. அனுசரணையோடு இருந்துக்கணும். சிறப்பான வாரம்தான். இருந்தாலும் சிறப்பாக திட்டம் போடணும். எந்த செயலை செய்வதற்கு முன்னாடியும் யோசனை செய்யுங்க. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. எதுக்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க. பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். மந்தமான வாரமாகத்தான் இருக்குது. பக்தியில் ஈடுபடுறீங்க. உங்கள் சுய முயற்சி மூலம் செயல்களை விரைஞ்சு முடிப்பீங்க.
நாள் முழுவதும் எதிர்மறை சிந்தனையுடன் இருபத்தி ரெண்டாம் தேதி இருக்கக்கூடும். மேலும் வார கடைசியில் உங்கள் உறுதியும் தைரியமும் தான் நல்ல விளைவுகளை உருவாக்குது. திறமையான தகவல் பரிமாற்றத்தின் மூலம்தான் நீங்கள் ரொம்ப பலனடைய முடியும். சாதனைகளை செய்ய தயாராக இருக்கக்கூடிய வாரம் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. எண்ணங்களிலும் செயல்களிலும் இதுவரை இருந்து வந்த தயக்கங்கள் நீங்கி புத்துணர்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும் காலம். ராசிநாதன் உச்சத்தையும் சந்திர பகவானையும் நோக்கி போய்கிட்டே இருக்காரு. இந்த அமைப்பு மூலமாக செயல்திறன் உண்டாக பெறுவீங்க. யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி வலு பெறுறாரு. இனிமே கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். நான்கு பேர் இருக்கும் இடத்துல உங்களின் பேச்சு கவனிப்பாங்க. தொழிலில் முன்னேற்றம் படிப்படியாக இருக்கும். எதிரும் நல்ல பேர் எடுப்பீங்க. கடகத்தின் தனித்துவம் வெளிப்படும் வாரம். இதுவரை அடுத்தவர்களின் ஆதிக்கத்தாலும் குறிப்பாக சகோதரர் சகோதரிகளின் ஆதரவுலையும் பெற்றோர்களின் கையை எதிர்பார்த்தும் இருந்து வந்த கடக ராசி அன்பர்களுக்கு இனி அது தேவையே இல்லை. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த நாட்களில் பணம் வரும். பதினேழாம் தேதி மாலையில் மூணு நாற்பத்தி நாலு மணி முதல் பத்தொம்போதாம் தேதி மாலை ஆறு இருபத்தி ஒன்று மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிதாக ஒருவரை அறிமுகப்படுத்திக் கொள்வதும் இந்த நாட்களில் வேணாம்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ரெண்டாம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் நீங்கள் உணர்ச்சி வசப்படுறீங்க. அதனால மற்றவங்கள்ட்ட வெளிப்படையாக பேசுவதில் அல்லது தொடர்பு கொள்வதில் நீங்கள் சில தயக்கங்களையும் உணர்வீங்க. இந்த சூழ்நிலையில நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட விரும்புனீங்கன்னா உங்கள் மனதில் இருந்த கடந்த காலத்தை அகற்றிட்டு புதிய தொடக்கத்தை உருவாக்க முயற்சிப்பது நல்லது. இந்த ராசிக்காரவங்க நிதி அம்சம் பல ஏற்றத்தாழ்வுகளுக்கு பின்னாடி இறுதியாக சாதாரணமாகத்தான் தோன்றும். ஏன்னா வாரத்தின் ஆரம்ப நாட்கள் உங்களுக்கு நல்ல பலனை தராமல் போக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் படிப்படியாக நீங்கள் வெவ்வேறு தொடர்புகளிலிருந்து பணம் பெற தொடங்குவீங்க. அதனால் அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்தி இந்த வாரம் உங்கள் பணத்தை சேமிக்க முயற்சி செய்யணும். ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் கெட்ட நேரம் வரும். அதை நீங்கள் நன்கு புரிஞ்சுக்கணும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாட்டினா அவற்றை மோசமாக்குவதற்கு பதிலாக நீங்கள் பொறுமையாக இருந்து நல்ல நேரத்திற்காக காத்திருக்கணும். ஏழாவது வீட்டில் சனி இருக்குது. கூட்டாண்மையில் ஒரு புதிய திட்டத்தை தொடங்க இது ஒரு சிறந்த வாரமாக இருக்கும். ஏன்னா இது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். ஆனால் உங்கள் கூட்டாளருடன் கை குலுக்கும் முன்னாடி கவனமாக சிந்திக்கணும். இல்லைன்னா மோசமான தொடர்பு காரணமாக உங்களுக்கு இடையே தகராறு ஏற்படுது. உங்கள் வாரந்திர ஜாதகத்தின்படி இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்களுக்கு பல பரிசுகளை கொண்டுட்டு வருது. இருந்தாலும் இடையில உங்கள் வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்கள் இருக்கும். குறைந்த கடின உழைப்பு இருந்தாலும் உங்கள் கல்வியில் நீங்கள் விரும்பியதை விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் மனம் கல்வியில் கவனம் செலுத்தும். அதனால உங்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல வாரமாகத்தான் இருக்குது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் இருபத்தோரு முறை ஓம் பாஸ்கராய நமகன்னு ஜெபிக்கணும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு பதட்டமான வாரம். எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கும். இந்த வாரத்தில் அனுகூலமான நாட்கள் கூட இருக்குது. அணுகுமுறையை வச்சு தான் வெற்றியை கொண்டாட முடியும். உங்கள் செயல்களை நீங்கள் சீராக மேற்கொள்ளணும். அப்போ தான் வெற்றி கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. உங்களின் தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கு. சற்று மந்தமான வாரம்தான். நம்பிக்கையுடன் செயல்படுங்க. எதிர்மறை எண்ணங்களை விட்டொழிங்க. நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிறங்க. அப்போ தான் உங்களால் இந்த வாரத்தை சமாளிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது இந்த வாரத்தில். அதனால் அந்த கூடுதல் பொறுப்பு காரணமாக கவலையாக இருக்கிறீங்க. உங்களுடைய இலக்குகளை அடையணும்னா நீங்கள் உங்கள் உணர்வுகளுக்கு இடம் கொடுக்கணும். அதிர்ஷ்டத்தை நம்புறதை விட முயற்சியை நம்புங்க. பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக அன்பரின் ஆலோசனை கிடைக்க பெறலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் உணர்றீங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிறாதீங்க, லேசாக எடுத்துக்கிறங்க. இந்த மாதிரி அணுகாட்டினா விஷயம் கை மேலே மீறி போயிடும். அதனால் பின்னாடி வருத்தப்படாதீங்க.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா சிம்மராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக புரிஞ்சுட்டு ஜெயிக்கும் வாரம்னே சொல்லலாம். இதுவரை வேலை செய்யும் இடத்திற்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகும். குறிப்பாக பெண்களுக்கு அலுவலகங்களில் இருக்கும் தொந்தரவுகள் குறைய ஆரம்பிக்கும். நண்பர்கள் உதவுவாங்க. சகோதரர்கள் உறவு மேம்படும். தொழிலில் வேலையில் நல்ல அனுபவங்களும் வளர்ச்சியும் இருக்கும். மற்றவங்களால் பாராட்டப்படுவீங்க. குடும்பத்தில் உற்சாகம் இருக்கும். சுற்றுலா சென்றுட்டு வருவீங்க. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்குது. பணவரவு சூப்பராக இருக்குது. சிலருக்கு மட்டும் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்குது. கை கெட்டும் தூரத்தில் உணவு இருந்தாலும் எடுத்து சாப்பிட்றதுக்கு நேரமே இல்லை. வேலை மாற்றம் செய்யப்படுவீங்க. பழைய இடத்திற்கே திரும்ப வருவீங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இந்த நாட்களில் பணம் வரும். பத்தொன்பதாம் தேதி
ஈவினிங் ஆறு இருபத்தொன்று மணி முதல் இருபத்தொன்னாம் தேதி இரவு பத்து ஒம்பது மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். இருந்தாலும் கெடுதல்கள் எதுவும் நிச்சயமாக நடைபெறாது. இருந்தாலும் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த நாட்களில் வேணாம். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த வாரத்தில் ஐம்பது வயதை தாண்டியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ராசிக்காரவங்களுக்கு நரம்பு மண்டலம் மற்றும் செரிமானம் தொடர்பான முந்தைய பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்ச காலத்துக்கு விடிவு ஏற்படுது, நிவாரணம் கிடைக்குது. ஏன்னா ஒரு நல்ல தினசரி வழக்கத்தை கடைபிடிப்பது இந்த பிரச்சனைகளை சமாளிக்க கண்டிப்பாக உதவும். இந்த வாரம் நீங்கள் பணம் சம்பாதிப்பீங்க. ஆனால் உங்கள் பொழுதுபோக்கிற்காக தேவைக்கு அதிகமாக பணம் செலவழிப்பீங்க. அதனால பணம் உங்கள் கையை விட்டு வெளியேறும் வேகத்தை நீங்கள் உணர்ந்தா அது ரொம்ப தாமதமாக இருக்கலாம். வியாழன் எட்டாவது வீட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். வீட்டில் சில மாற்றங்களால் இந்த வாரம் உங்களுக்கு அன்புக்குரியவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. இதனால் உங்கள் மரியாதை குறைஞ்சு குடும்பத்தாருடன் அலட்சியத்தை சந்திக்க போகிறீங்க. ஆறாவது வீட்டில் சனி இருக்கும்போது பணியில் இருக்கும் சக பெண் உங்கள்கிட்ட அப்பாவித்தனமாக பயன்படுத்திக்கிடுவாங்க. ஒரு பெண்ணுடன் உங்களின் எண்ணங்கள் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான சில திட்டங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருப்பதால் அந்த விஷயங்கள் உங்களிடமே வச்சுக்கிறாம அவள் வேறு ஒருவரிடம் சொல்லி அது உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கிடுவாங்க. இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் மனதை கல்வியில் ஆக்கிரமிப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு முக்கிய காரணம் வீட்டில் சில நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீணடிக்காமல் தனிமையில் போய் படிப்பை தொடருங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஏழைகளுக்கு உணவளிக்கலாம். கன்னிராசி என்பவர்களுக்கு வார தொடக்கமே சிறப்பான நாளாக இல்லை. இந்த வாரத்தில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை அளிக்கும். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் அதிக உறுதியுடனும் நிறைய சாதிப்பீங்க. வெற்றி பெறுவதற்கான தைரியமும் உறுதியும் உங்கள்கிட்ட இருக்கும். உங்கள் விருப்பங்களெல்லாம் நிறைவேறும். உங்கள் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தி அதில் வெற்றி அடைவீங்க. நீங்கள் சாதிக்கணும்னு விரும்புகிறீங்க, அதற்காக உங்களை தொடர்ந்து மேம்படுத்திக்குவீங்க. இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் சமயோஜித புத்தியால் இந்த வாரம் உற்சாகமாக இருப்பீங்க. தடைகளை நீங்கள் சந்திக்க நேரும். ஆனால் கவலைப்பட வேண்டியதில்லை. அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. முக்கியமான விஷயங்களை கூட இந்த சரியான நேரத்தில் நீங்கள் முடிப்பதில் தாமதம் ஏற்படும். திரைப்படம் பார்ப்பதன் மூலம் அல்லது பாடல்களை கேட்பதன் மூலம் நீங்கள் நன்றாக உணர்வீங்க. முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இந்த வாரம் ஒத்துப்போகும்னு சொல்ல முடியாது. கன்னிராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டால் கன்னிராசி என்பவர்களுக்கு புதன் யோகாதிபதி சுக்கிரன் ரெண்டு பேரும் குருவின் பார்வையில் இருக்காங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் எல்லாத்திலும் சுமூகமாகவும் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமலும் இருக்கும். தொந்தரவுகளே வராது. ராசிநாதன் புதன் பார்ப்பதை மற்றும் சுக்கிரன் நிலையால் தூர தேசங்களில் தொழில் வச்சுருந்தீங்கன்னா, வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செஞ்சீங்கன்னா நன்மைகள் கிடைக்கும்.
தேவைப்படும் பணம் எப்படியும் கடைசி நேரத்திலாவது கிடைச்சிரும். கன்னிராசி என்பவர்களின் தைரியம் அதிகரிக்கும் வாரம். இதுவரை எந்த ஒரு விஷயத்திலும் யார் உதவியும் கிடைக்காம தனி மனிதனாகவே போராடி கொண்டு இருப்பீங்க. இனி அடுத்தவர்களின் உதவி தாராளமாக கிடைக்கும். உங்களில் சிலர் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. பதினெட்டு இருபது இந்த நாட்களில் பணம் வரும். இருபத்தொன்னாம் தேதி இரவு பத்து ஒம்பது மணி முதல் இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை மூணு பதினேழு வரை சந்திராஷ்டம நாட்கள் என்றாலும் கெடுதல் எதுவும் நடக்காது. இருந்தாலும் நீண்ட தூர பிரயாணங்கள், புதிதாக தொழில் ஆரம்பித்தல், முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்கிறது இதெல்லாம் செய்ய வேணாம். இதுவரை இந்த பதிவில் கடகராசி என்பர்கள், சிம்மராசி என்பர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலன் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை என்ன நடக்கும்ன்றதை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.